வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கிற குருநாதர் அருணாபெருமான் தொடரிய சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரம் தத்து வருஷப்படி பாடலன் எண்ணூற்றி எண்பத்தி ஆறு மறுவுலாவிடும் என துவங்கும் சப்தஸ்தானம் என்ற தலத்துக்கான திருப்பூருக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்ய முற்படுவோம். இந்த பாடல் பாடப்பட்ட தலத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். இந்த சப்த சப்தம்னா ஏழு சார், ஸ்தானம்னா தலங்கள். திருவையாறு, திருப்பழனம், திருச்சோட்டுத்துறை, திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம், இவை தான் ஏழு ஸ்தலங்கள் சார். ஒன்றொன்றும் பாடல்பட்ட தலம். திருவையாற்று பஞ்சநதேஸ்வரர் ஏனைய ஆறு ஸ்தலங்களுக்கும் வந்து காட்சி கொடுத்தருளும் சப்தஸ்தான உற்சவம் சித்திரை பௌர்ணமியில் கொண்டாட போகிறது. அது ரொம்ப விசேஷம். இப்போ இந்த பாடல் வந்து திருப்புகழ் ஓத எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, விலைமாத நினைவை விட்டு உன்னுடைய திருவடி தாமரையை மனதில் கொண்டு உன்னுடைய திருப்புகழை ஓதி நான் உய்ய அருள் புரிவாயின்னு வேண்டுகிற பாடல். தனன தானன தான தனத்தன தனன தானன தான தனத்தன தனன தானன தான தனத்தன தனதான. இதான் சந்த குறிப்பு. பாடல் எப்படி? மறுவிழாவிடும் ஓதி குலைப்பவர் சமரவேல் எனும் நீடு வெளிச்சியர் மனதிலே கபடு ஊறு பரத்தை ரதிகேழ்வர் மதனனோடு உரல் பூசல் இடைச்சியர் இளைஞர் ஆறுயிர் வாழும் முனைச்சியர் மதுர மாமொழி பேசு குணத்தியர் தெருமீதே சருவியாரையும் வாழ வாயன் அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே. சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கு அருள் புரிவாயே. அரிய கானக மேவு குரத்தி தனி இதழிலே சில நாடு மனத்துடன் அடவி தோறுமே வாழ் இயல் பத்தினி மணவாளம். அசுர வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகரம் ஓடி ஒழித்திட அமரர் நாடு பொன் மாறி மிகுத்திட நினைவோனே. திருவின் மாமர மார் பழனி பழனப்பதி அயிலு சோறு அவை ஆடு துறைப்பதி திசையில் நான்மறை தேடிய முற்குடி வீதி ஆதி சிரமும் மாநிலம் வீழ்தரு மெய்ப்பதி பதுமநாயகன் வாழ்பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளேங்கிறார். மறுவுலாவிடு மோதி குலைப்பவர் சமரவேல் எனும் நீடு விழிச்சியர் மனதிலே கபடு ஊறு பரத்தே ரதிகேழ்வர் மதனோடு உரல் பூசல் இடிச்சியர் இளைஞர் ஆறுயிர் வாடு முனைச்சியர் மதுரமாமொழி பேசு குணத்தியர் தெருமீதே சருவி யாரையும் வாயன் அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்பிகள் சகல தோதக மாயை படிப்பறை அணுகாதே. சலசமேவிய பாதம் நினைத்து உன் அருணை முன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓதை எனக்கு அருள் புரிவாயின்னு ஒரு முக்கியமான வேண்டுகோளை முதல் பகுதியில் வைக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறாரு? நறுமணமுழவும் கூந்தலை கலைத்து அவிழ்ப்பவர்கள், போருக்கு உற்ற வேல் என்று சொல்லத்தக்க நீண்ட கண்களை உடையவர்கள், மனதிலே வஞ்சனை உறும் பரத்தியர்கள், ரதியின் கணவனாகிய மன்மதனுக்கு ஒப்பானதும் காமப்போருக்கு உற்றதுமான இடையே உடையவர்கள், இளைஞரின் அரிய உயிர் தங்கி வாழ்கின்ற வாழ்கின்ற கொங்கை உடையவர்கள், இனிமை வாய்ந்த பெரிய பேச்சுக்களை பேசும் குணத்தினர், தெருவில் சருவி கொஞ்சி குலவி யாரையும் வா என்று அழைப்பவர்கள், பொருள் பெறுவதில் மிக்க ஆசை பறந்துள்ள நெஞ்சினர், எல்லாவித வஞ்சகமான மாய வித்தைகளையும் கற்பவர்கள். இத்தகைய வேசர்களை நான் நெருங்காமல் தாமரைக்கு ஒப்பான உன்னுடைய திருவடியை தியானித்து முன்பு திருவண்ணாமலை பிரதேசத்தில் நான் ஓதிய சந்தப்பவாம் திருப்புகழை உள்ளம் குளிர்ந்த மகிழ்ச்சியோடு எப்போதும் ஓதும்படியான பாக்கியத்தை எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் வேண்டுகிறார்.
ரெண்டாவது பாதியில் அரிய கானக மேவு குரத்தி தன் இதனிலே சில நாளும் மனத்துடன் அடவிதோறுமே வாழ் இயல் பத்தினி மணவாள வள்ளிபிராட்டி கொண்டு வர செல்லுதற்கரிய வள்ளிமலை காட்டில் இருந்த குரத்தி தன்னுடைய திணைப்புணத்து பரன் மீதில் சில நாளும் மனத்தோடு மனம் வைத்த ஆசையோடு அடவிதோறுமே சந்தனக்காடு செண்பகாடு முதலிய காடுகள் தோறுமே வாழ்ந்து உலவிய உழுவல் அன்புடைய பத்தினி தேவியாக வள்ளியின் மணவாள பெருமாளே. அசுரர் வீடுகள் நூறு பொடிப்பட உழவர் சாகரம் ஓடி ஒழித்திட அமரர் நாடு பொன் மாறி மிகுத்திட நினைவோனே. அசுரர்கள் இருப்பிடங்கள் எல்லாம் தூளாகி பொடியாக அல்லது நூற்றுக்கணக்காக பொடிபட உழவர் அசுர படை வீரர்கள் பயந்து கடலுள் ஓடி ஒழித்துக் கொள்ள தேவர்களின் நாடு அதாவது பொன்னுலகம் பொன்மடையை மிகச் சொரிய நினைந்து உதவிய பெருமாளே. திருவின் மாமரமார் பழனிப்பதி பழனப்பதி அயிலு சோறு அவை ஆடு துறைப்பதி திசையில் நான்முறை தேடிய முற்குடி விதியாதி சிரமும் மாநிலம் வீழ்தரு மெய்ப்பதி பதுமநாயகன் வாழ்ப்பதி நெய்ப்பதி சிரமும் மாநிலம் வீழ்தரு மெய்ப்பதி பதுமநாயகன் வாழ்ப்பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளே. லக்ஷ்மிகரம் பொருந்திய மாமரங்கள் நிறைந்த திருப்பழனம் என்னும் ஊர் உண்பதற்குரிய சோரவை யாழ் துறைப்பதி திருச்சோட்டுத்துறை திசைகள் தோறும் நான்கு வேதங்கள் ஈசனை தேடிய தேடி அடைந்த பழம்பதியாகிய திருவேதிக்குடி பிரம்மனுடைய முதல் தலை உச்சித்தலை பெரிய பூமியில் கிள்ளப்பட்டு வீழ்த்தப்பட்ட உண்மை நகராம் திருக்கண்டியூர் தாமரையின் நாயகனாம் சூரியன் பூஜித்து வந் வாழ்ந்த ஊராகிய திருப்பூந்துருத்தி திருநெய்த்தானம் திருவையாறுடன் ஆக ஏழு திருப்பதிகளும் வாழ்ந்து அருள்பாலிக்கும் பெருமாளை திருப்புகழ் ஓத எனக்கு அருள் புரிவாயன் வேண்டுகிறார். இதுதான் வந்து இந்த பாடலுடைய உட்கருத்து. மதனனோடு உரல் இடை, மன்மதனைப் போல உருவம் இல்லாத இடை அப்படிங்கிறார். அடுத்தது சலசமேவிய பாத நினைத்து முன் அருணை நாடதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கு இது அருணைய பெருமானுடைய முக்கியமான வேண்டுகோள். இது வயலூர் நிறைவேறிட்டு, இது ஏற்கனவே படிச்சுக்கணும். அடுத்தது அரிய கானக மேவு குரத்தி பரன் மீதும் காடுகளிலும் வள்ளி வாழ்ந்தா. அந்த காடுகள் சண்பக காடு, சந்தன காடு. செண்பகாடாவி செண்பகாட செண்பகாடவி இனும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் உரை குரமகள் அப்படிம்பார் திருப்பூர்ல. அடுத்தது திருவின் மாமரமார் பழனப்பதி, அதாவது திருப்பழனமும் மாமரம் காவேரி நாமஞ்சுடைய நறுமாங்கனிகள் குதிகொண்டு குதிகொண்டே திருந்தி திரைமுன் சேர்க்கும் பழன நகரம்பார் சம்பந்தர். அடுத்தது சோர வையாடு துறைப்பதி திருச்சோட்டுத்துறை நான்மறை தேடிய முற்குடி திருவேதிகுடி விதி சிரம் வீழ் தருபதி திருக்கண்டியூர் பதுமநாயகன் வாழ்ப்பதி திருப்பூந்துருத்தி நெய்ப்பதி வந்து திருநெய்த்தானம். திருச்சோட்டுத்துறை வந்து இந்த சப்தஸ்தான இந்த ஸ்தலம் வந்து சப்த ஸ்தலங்கள் ஒன்று, சிவபக்தனான அருளாளன் என்னும் மறையவன் பசியால் வருந்தும் போது சுவாமி அவனுக்கு எடுக்க எடுக்க குறையாத சோறு அளித்தருடைய ஸ்தலம். வேதம் பூஜித்த ஸ்தலம் வேதிகுடி. பைரவரால் பிரம்மனுடைய சிரம் துண்டிக்கப்பட்ட தலம் கண்டியூர். சூரியன் பூஜித்து அருள் பேர் பெற்ற தலம் வந்து திருப்பூந்துருத்தி. இவையெல்லாம் ஏழு ஸ்தானம், அந்த ஏழு தலமுறம். இப்போ இந்த பாடல் படிக்கும்போது தெரியும், சந்தை குடிப்போம், அதை கொண்டு வர கருத்துக்களும் நம்மளை மனதை என்னமோ பண்ணும். முதல்ல மனதிலே கபடு ஊறு பார்த்து முதல் பகுதியில் எல்லாமே நம்ம பார்த்தது தான். பஞ்சனை ஊட்டு எடுக்கிற மாதிரி வளர்கின்ற உள்ளத்தை உடையவர்கள் விலைமாதர்கள். ரதிகேழ்வர் மதனோடு உரல் பூ பூசல் இடைச்சு. ரதியின் மணவாளன் மன்மதன் சிவபெருமான நெற்றி விழியால் இருந்து சாம்பலாய் போயிட்டான். ரதியின் வேண்டுதலுக்கு சேர்ந்து அவளது கண்களுக்கு மட்டும் தோன்றுமாறும் மற்றவர் கண்களுக்கு புலப்படாதவாறும், அதனால் அவனுக்கு அணங்கண்ணு பேர். மன்மதனை போன்று கண்ணுக்கு தோன்றாமல் உண்டோ இல்லையோன்னு மெலிந்து இருக்குமா பெண்களுடைய இடை. அதனால் அடிகளார் இப்படி சொல்றார். தெருமீதே சருவி யாரையும் வா அழைப்பவர் பொருளிலே வெகு ஆசை பரப்புகள். தெருவுடைய சிந்துகள் பாடி முடக்கி செங்கையில் அம்புகள் போல விழித்து பொன்பரி விலைமாதர் என்பர் திருப்புகழ். நடுவில் நின்று அந்த வழியே செல்லும் இளைஞர்களை வலி வலிந்தழைத்து பல இனிய வார்த்தைகளான் சொல்லி கண்வலை வீசி தன்னுடைய நடை உடைகளால் மயக்குவாங்க. பொருளை தமக்கு பற்று இல்லாத போல சாகசமாக பேசுவாங்க. ஆனாலும் பொருளை பறித்த பின்னரே கலவிக்கு உடன்படுவாங்க. மனமுடனே பொருளையும் ஆவியும் பறிமுதல் புரியும் விலைமார்களுடைய சாகசங்களை எடுத்துச் சொல்லி அவர்களிடத்தில் மயங்கா வண்ணம் விழிப்பை உண்டு கொண்டார் அடிகளார். சிவஞானம் தலைப்படுமாறு பக்தி நெறி சென்று முக்தி நிலை அடைய விளைவார்க்கு முதல் படி மாதராசை நீக்குவதுதான். முதல்ல விலைமார்களை வெறுத்து இல்லறத்திலிருந்து பின்னர் அதனையும் வெறுத்து நிராசை மேற்கொள்ளும். இதை பல திருப்பூர் சொல்றார். எங்கேனும் ஒருவர் அங்கே கண் இனிது கொடு இங்கு ஏவர் உணதுமயில் தரியார் என்று இந்தா என் இனிய இதழ் தந்தேனே உரமருவ என்று ஆசை உடைய விழி இணையாடி தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறி கொழுமானா சங்கீத கலவி நலம் என்று ஓது முக்தி விட தன்பாரும் உணதருடைய அருள்வாய் என்பார் திருப்பூர். அங்கே மென்குழல் ஆய்வார் போலே சந்திரன் அயலுடைய போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் நாம் ஈதே அன்றும் இன்றும் ஒரு போதா போகா துயில்வாரா எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து உறவோதான் இது ஏன் இது போதாது இங்கு இன்றது என் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயாதிலா இன்ப சிங்கியில் வீணே வீழாத அருள்வாய் என்பார். இன்னொரு திருப்பூர் இன்னொரு திருப்பூர் சொன்னான். அங்கேற்றி நீட்டி அடைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசளவு உறவாடி அம்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்ப சாஸ்திரம் முறைத்து கோயிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரையை பங்கமாக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு இராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேல் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றி போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாய் என்பர். பல திருப்பூரில் படித்த கருத்து தான்.
அடுத்தது சகல தோதக மாயன் படிப்பறை அணுகம். சகல தோதகம்னா எல்லா விதமான வஞ்சகங்கள், வஞ்சகம் என்று தெரியாதவாறு மயக்கும் வித்தைகள் அறிந்தவர் இளைமாதங்கிற அடியார். இவர்கள் கூட்டுரை விட்டு ஒழிக்கணுங்கிறார். சலசம் மேவிய பாதம், சலசம்னா தாமரை சார். முன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தனிய ஓகையில் ஓத எனக்கு அருள் தான் முக்கியமான அடி. இதுக்கு முன்னாடி திருவண்ணாமலையின் திருப்பதியில் முருகப்பெருமான் திருவருளால் உரிய திருப்புகழையே உள்ளம் கூடிய மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் ஓதும்படியாக திருவருள் புரிய வென்றார். இப்போ எம்பெருமான் திருப்புகழ் படிக்கிறோம்னா நம்ம நினைச்சாலும் ஒன்றும் ஒன்றும் கிழிக்க முடியாது. எல்லாம் அல்ல பழனி பெருமாள் ஆறுமுக வேல் நினைக்கணும், செந்தில்கண்ணன் திருப்புகழ் படிக்கணும், அப்போ தான் படிக்க முடியும். இது எல்லாருக்கும் என்ன நம்முடைய வேண்டுகோள் இதுவாக தான் அமையணும். அரிய கானகம் மேமும் குரத்தி தன் இதழிலே சில நாளும் மனத்துடன் அட அடவி அடவிதோறுமே வாழியல் பத்தினி மணவாளன். இதை நிறைய திருப்புகழ படிச்சிருக்கார். நாவலர் பாடிய நூல் இசையால்வர் நாரதனார் புகழ் குரமாதை நாடிய காண்டி செய் கூடிய சேவக நாயக மாமையில் உடையொன்பர் ஏவினி நேர்வழி திருப்புகழ. நாரதன் என்ற சகாயம் முடிந்து நாயகி பயன்படுவதை தேடி நாணமடைந்து உருமாறிய வஞ்சக நாடிய பங்கைய பாதம் நோவ நாடிய பங்கைய பதம் நோவ மாற சரம்பட மோகம் உடன் குறவானர் குறிஞ்சியின் மிசையை போய் மாமுனிவன் புனர் மானுதவும் தனிமானை மனம் செய்த பெருமான் என்பர் பாரணர் திருப்புகழ். வேடுவர்கள் முன் செய்த அருந்தவத்தால் அகிலாண்ட நாயகி ஆகிய எம்பிரமாட்டி வள்ளிநாயகி வேட்டுவர் குலத்தில் தவழ்ந்து தளரிட்டு முற்றத்துள்ள வேங்க மரங்களில் உலாவி சிற்றில் இழைத்து சிறுசோறு அட்டு வண்டலாட்டு அயர்ந்து முச்சில் மனம் கொடித்து அம்மானை அடங்கி நின்று வளர்ந்து கன்னி பருவத்தை அடைந்தார். இதெல்லாம் தெரிஞ்ச கதை தான். எம்பெருமான் எப்படி வழி வள்ளிநாயகி அருள் புரிந்தார்ங்கிறது நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். திருவேங்கட திருப்புகழ் அற்புதமாக சொல்லுவார். பாங்கியும் வேடுவரும் வேங்கிட மாமுனியும் வேங்கையுமாய் மரமின் உடன் வாழ்வாய் பாண்டவர் தேர் கடவும் நீண்ட பிரான் மருக பாண்டிய நீரணிய முடிவோனே வேங்கையும் வாரனும் வேங்கையும் மானும் வடர் வேங்கட மாமலை உறைவோனே வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமாள் என்பர். பனசர் எங்க மா வான முகடு உற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கிமார்கள் அருகாக மயிலோடு மான்கள் சூழ வள வரி வெங்கையாகி மலைமிசை தோன்றும் மாய வடிவோன்பர் சீர்காழி திருப்புகழ். அடுத்தது சப்தஸ்தானங்கள். திருவின் மாமர்மார் பழனிப்பதி குலவெம் சிலையான் மதின்மூன்று எரித்த கொல் ஏறு உடையன்னல் கலவமயிலும் குயிலும் பயிலும் கடல் போல் காவேரி நலம் அஞ்சு உடைய நறுமாங்கனிகள் குதிகொண்டு எதிர எதிர் உந்தி பலவின் கனிகள் திரைமுன் சேர்க்கும் பழன நகராரேம்பர். திருஞான சம்பந்த சொல்றார், திருப்பழனம்ங்கிற தலம் மாமரங்கள் நிறைந்தது. திருப்பழனம் அப்படிங்கிற திருத்தலம் வந்து திருவையாறு கும்பகோணம் பேருந்து வழியில் திருவையாற்றிலிருந்து கிழக்க நாலு கிலோமீட்டர் தொலைவில் சாலை ஓரத்தில் இந்த கோயில் இருக்கு. திருஞான சம்பந்தனும் அப்பரும் வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பட்ட தலம். குபேரன், திருமால், திருமகள், சந்திரன், தர்மசர்மா என்னும் அந்தணன் முதலியோர் பூஜித்து பேர் பெற்ற தலமான திருப்பழனம் திருவையாற்றை சார்ந்த சப்தஸ்தான திருத்தலங்கள் ரெண்டாவது. நவகிரக தலங்களில் சந்திரனுக்கு உரிய திங்களூர் இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு தான். அப்பர் பெருமான் தன்னுடைய திருப்பதிகளில் அப்பூதி அடிகளுடைய தொண்டை குறிப்பிட்டு பாடியுள்ளார். விடம் தீர்த்த திருப்பதியம் என்று போற்றப்படும் ஒன்றுகொலாம் என்ற திருப்பதிய நிகழ்ச்சிக்கு சொந்தமான திருத்தலம் இது. அடுத்தது அயிலும் சோரவையாடும் துறைப்பதி. திருச்சோட்டுத்துறை தஞ்சாவூர் வந்து பதிமூணு கிலோமீட்டர், திருக்கண்டியூர் வந்து நாலு கிலோமீட்டர்.
போனால் இந்த தலத்துக்கு போகலாம். திருச்சோட்டுத்துறையிலேருந்து தெற்க மூணு கிலோமீட்டர் போனால் திருவேதிக்குடி. திருவையாற்றிலேருந்து திருச்சோட்டுத்துறை செல்ல நகர பேருந்துலாம் இன்றைக்கி இருக்குது. தேவார மூவரும் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட தலம். திசையில் நான்மறை தேடிய முன்குடி. திசைகள் தோறும் நான்கு வேதங்களும் ஈசனை தேடி பூஜித்த பழம்பதியாய் திருவேதிக்குடி. திருஞான சம்பந்தரும் அப்பர் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட தலம். வீதி ஆதி சிரமு மாநிலம் வீழ்தரும் வைப்பது. பிரம்மனுடைய முதல் உச்சித்தலை பெரிய பூமியில சிவபெரும்பொருளால் கிள்ளி வீழ்த்தப்பட்ட தலம் வந்து திருக்கண்டியூர் என்ற திருப்பதி. திருக்கண்டியூர் வீரட்டம் அப்படின்னு சொல்றாங்க. தஞ்சை திருவையாறு பேருந்து சாலையில் இருக்குது, சாலையில் இருக்குது இந்த கோயில். தஞ்சையிலேருந்து இந்த ஒம்பது கிலோமீட்டர், திருவையாறுலேருந்து மூணு கிலோமீட்டர். திருஞான சம்பந்த பெருமான் அப்பர் பெருமான் வழிபட்டு திருப்பதி நடப்பட்ட தலம். பிரம்மன் சிரத்தை அஞ்சுல ஒன்றை தன் சூலத்தால் கண்டனம் செய்த கொய்த காரணத்தால் கண்டனபுரம் கண்டியூர் பேர். பிரம்மன் சிரம் கொய்த பின் அவன் வேண்டிட ஐமுதங்க ஐந்து முகங்களின் அழகினை சதுர்முகங்கள் நான்கு முகங்களை இறைவன் அருளி செய்ய பிரம்மன் அந்த அருளை பெற்று பேரடைந்தான்ங்கிறது வரலாறு. பதுமநாயகன் வாழ்பதி. தாமரைக்கு நாயகனாகிய சூரியன் பூஜித்திருந்த திருப்பதியா திருப்பூந்துருத்தி திருக்கண்டியூர் என்ற திருத்தலத்திலிருந்து திருக்காட்டுப்பள்ளி போல சாலை வழியில் நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் திருவையாறு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது இந்த தலம். திருவையாறு வந்து திருப்பூந்துருத்தி செல்ல பேருந்து வசதி தான் இருக்குது. ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் அமைந்துள்ள ஊர்கள் துருத்தி என்று அழைக்கப்படும். இந்த தலம் காவிரிக்கும் குடமுருட்டிக்கும் இடையில உள்ளதுனால இதுக்கு பேர் திருப்பூந்துருத்தி. ஊர் மேலத்திப்பூர் திருப்பூந்துருத்தி, கீழே தூக்கி திருப்பூந்துருத்தின்னு ரெண்டு பகுதியில் இருக்குது. கோயில் உள்ள பகுதி மேலே திருப்பூந்துருத்தின்னு நினச்சிக்கோ, உணர்ந்து கொள்ளணும். அடுத்தது நெய்ப்பதி. திருநெய்ஸ்தானம்ங்கிறது திருவையாறு திருக்காட்டுப்பள்ளி சாலையில் திருவையாறுலேருந்து மேற்கில் ரெண்டு கிலோமீட்டர். திருஞான சம்பந்தர் அப்பர் வழிபட்டு புக் அருள் கொண்ட தலம். திருநெய்த்தானம் திருவையாற்று சப்தஸ்தான தலங்கள் ஏழாவது தலம். திருவிழா காலத்தில் ஏழூர் பல்லக்குகளை ஒரே இடத்துல கண்டுகளிக்கும் சிறப்பு பெற்ற அற்புதமான தலம். திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாள் ஆகிய இந்த ஆறு திருப்பதிகளோடு கூடி திருவையாறு என்னும் திருப்பதி கூட்டி ஏழு ஊர்களை சப்தஸ்தானம் எழுந்தருளுள்ளவர் முருகப்பெருமான். தஞ்சாவூர் வந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு இருக்குது. தஞ்சாவூர் வந்து திருவையாறு சில பே பேருந்தெல்லாம் இருக்குது. இன்றைக்கி என்ன வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம். தேவர் மூவரும் வழிபட்டு திருப்பதி நடத்தப்பட்ட தலம். காவிரி கரையில் காசிக்கு சமமாக கருதப்படும் ஆறு சிவத்தலங்களில் திருவையாறும் ஒன்று. மற்ற அஞ்சு சிவத்தலங்கள்னா திருவெண்காடு, சாயாவனம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம். சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருவையாறு வரும்போது காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. கலங்கி அக்கரில் என்ற சுந்தர பதிகம் பாட இக்கரில் இருந்த விநாயகர் ஓலம் ஓலம் என்று குரல் கொடுத்து காவிரி வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தி அவரை அழைத்து வந்தனால இங்கே ஒரு விநாயகருக்கு ஓலமிட்ட விநாயகர்னு பேர். திருஞான திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருக்கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசிக்க விரும்பினார். கைலாய பயணம் மிகவும் கடினமாக இருந்ததால் முதல்ல நடந்து சென்ற அவர் பிறகு நடக்க முடியாமல் தவழ்ந்து போனார். திருநாவுக்கரசர் படும் சிரமத்தை பார்த்த இறைவன் அவரை ஆட்கொண்டு நினைத்தார். அருகில் ஒரு குளத்தை ஏற்படுத்தி ஒரு முனிவர் வேஷத்தில் அவரை நெருங்கி கைலாயம் செல்லும் வழியில் உள்ள சிரமங்களை எடுத்து சொல்லி திரும்பி செல்லும்படி கூறுறார். இறந்தாலும் கைலைநாதனை காணாம ஊர் திரும்ப மாட்டேன்னு உறுதியோடு இருந்த திருநாவுக்கரசர் ஆகாயத்திலிருந்து அசரீரியாக அழைத்த சிவபெருமான் அங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் எழுவாய், அங்கே உனக்கு கைலாய காட்சி தரேன்னு சொன்னார். அதுபோல குளத்தில் மூழ்கி திருவையாறில் சூரிய புஷ்கரணி தீர்க்கத்தில் எழுந்தார். சிவபெருமான் தான் கூறியபடி அவருக்கு கைலாய காட்சி தந்துள்ளார்.
திருநாவுக்கரசரும் அற்புதமாக திருப்பதியம் பாடியிருக்கார். மாதர் பிறை கண்ணியானை மலைமான் மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி பூவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமலையார் அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிர் வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருவையாறில் இறைவனுக்கு பூஜை செய்யும் உரிமை பெற்றவர்கள் இருபத்தி நாலு பேர். அவர்கள் ஒருவர் காசி யாத்திரை போனார். நெடுநாள் ஆகியும் அவர் திரும்பி வராதனால அவருக்குரிய நிலப்புலன்கள் மற்றும் சொத்துக்களை தனக்கே உரிமைன்னு ஏனைய இருபத்தி மூன்று ஆதி சைவ அந்தணனும் கைப்பற்றிட்டாங்க. காசி யாத்திரை சென்ற ஆதிசைவருடைய மனைவியும் மகனும் இறைவன் நடந்த முறையிட்டு வேண்டாங்க. அவர்களுக்கு அருள் புரியவும் மற்ற அந்தணர்களுக்கு பாடம் போட்டவும் சிவபெருமான் கருதி காசிக்கு சென்ற அந்தணர் உருவத்தில் கங்கை நீரோடு ஐயாரப்பர் ஆலயத்துக்கு வந்து இறைவனும் பூஜை பண்ணார். மனைவியும் மகனும் மகிழ மற்ற இருபத்தி மூணு அந்தணரும் ஒடுங்கி போனாங்க. சில நாட்கள் கழித்து உண்மையான அந்தணர் காசிலிருந்து கங்கை நீரோடு திரும்பி வர இருவரில் யார் உண்மையான ஆதிசைவரும் குழப்பம் வந்தது. உண்மை அறியும் பொருட்டு யாரும் கூடியிருக்க முதல்ல வந்த ஆதிசைவர் திடீரென மறைகிறார். வந்தவர் சிவபெருமானே எல்லோரும் உணர்றாங்க. இப்படி ஆதிசைவராக வந்து தனக்குத்தானே பூஜை செய்து கொண்டவர் இந்த தலத்து இறைவன் ஐயாரப்பர். இப்படி அற்புதங்கள் சார் இந்த தலத்தில். அதனால இந்த அற்புத திருப்புகழ் இங்கே வைக்கிறார் சுவாமி, நம்ம சுவாமி அருணகிரி சுவாமி எம்பெருமான் திருப்பாத்தில். என்னவென்றார், முருகா, விலைமாதர் நினைவை விட்டு உன்னுடைய திருவடி தாமரையை மனதில் கொண்டு உன்னுடைய திருப்புகழை ஓதி உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் சப்தஸ்தானம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாம் குருநாதர் அருணகிரி பெருமான் திருடரே சரணம் சந்தரம் முருகாச்சரம். எல்லாம் அல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகன் அரோரா முருகா.